என் வீட்டில் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்றாரு, பிடுங்கிட்டு போயிடுறாங்க, ஏமாத்திடுறாங்க, வஞ்சிக்கிறாங்க. ஏன் நடக்கு அப்படின்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். ஏன் பிடுங்கிட்டு போகிறாங்க? வந்து தொந்தரமாக பேசிட்டு போகிறாங்க. ஐயோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, திருந்த மாட்டேங்குது. ஏன் நடக்கு குறை ஏன் நடக்குங்கிறதுக்கு விளக்கம் சொல்லி கொடுத்துருக்குறார். கட்டளைகளை சரியாய் பயன்படுத்தும் போது, கற்பனைகளை சரியாய் பயன்படுத்தும் போது இது நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறார். அப்போ இதெல்லாம் சரியாக நீ வச்சுக்கோன்னா அப்போ நீதிபரர் வந்து என்ன பண்ண முடியும்? சர்ச் பண்ண முடியும். அங்கே சொல்லுவார், நீதிபரர்கிட்ட யாரும் எதிர்த்து பேச முடியாது. நம்ம இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தோன்னா அவர் அங்கே அனுப்புகிற ஆசீர்வாதங்களை தானாக வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளை தேடி. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நமக்காக போய் வழக்காடுவார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம், 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 29வது வசனம். 2 நாளாகமம் 20:29.
கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது.
கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இப்போ இதெல்லாம் சரியா பண்ணி, இந்த நான் 5 காரியம் சொன்ன பாருங்க, இந்த 5 காரியத்தை சரியாய் நம்ம நடந்திருப்போமானால் இஸ்ரவேல், அதாவது என்ன, இஸ்ரவேலின் சத்துருக்களோடு கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு அப்படின்னா இஸ்ரவேல் என்றால் யாரு? கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஜனம், ஆண்டவருடைய ஜனம். அப்போ அவர்களுக்கு இருக்கிற சத்துரு இருக்கா பாருங்க, இஸ்ரவேலின் சத்துருக்களோடு நமக்குன்னு சில சத்துருக்கள் இருக்கிறாங்க, அவர்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவாராம். யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. அப்போ நாம் அதில் சரியாக இருப்போம் என்றால் நீதி நமக்குள்ள என்ன இருக்கணும்? அதை தூங்காமல் இருந்து உணராதிருந்து, நம்ம அந்த காரியங்கள் சம்பவிக்கும் போது சிம்டம் தெரியும் போது தூங்கிட்டு இருந்து உணராதிருந்து கட்டளை மீறும்போது இதெல்லாம் என்ன நடக்கும்னா அங்கே சத்துரு உள்ளே வருவான். அப்போ அதெல்லாம் நம்ம சரியாக அவர் சொன்ன அந்த காரியத்தை எல்லாம் கரெக்டாக பயன்படுத்தியிருந்தோன்னா, ஃபாலோ பண்ணியிருந்தோமானா இஸ்ரவேலுக்கு வருகிற அந்த சத்துருக்களை, இஸ்ரவேலின் மேல் வருகிற சத்துருடைய கிரியைகளை என்ன பண்ணுவாராம்? ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாராம். கர்த்தர் யுத்தம் பண்ணது மட்டும் இல்லை, அந்தந்த ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. தேவனால் உண்டாகக்கூடிய பயங்கரங்கள் நடக்குமா? அப்படி ஆனால் நீங்களும் நானும் தவிக்க வேண்டியதில்லை. அப்புறம் நம்ம உட்காந்து ஜெபிக்க வேண்டியதில்லை. ஆண்டவரே அதை பண்ணுங்க ஏசப்பா, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, ஆண்டவரே சந்திங்க சந்திங்கன்னா சந்தி எப்படி சந்திக்க? அவர் நீதிபரர் இல்லையா? அப்போ நம்ம எக்காலத்தை வையினார் வைக்கல, கட்டளை சொல்லியிருக்காரு கேட்கல, பிரமாணம் சொல்லியிருக்காரு மீறி இருக்கிறோம். இத்தனை மீறி, கட்டளையை மீறி, கற்பனையை மீறி, உடன்படிக்கை மீறி நடந்தா சத்துரு உள்ள வருவான்னு சொல்லி தந்திருக்கிறார். இதெல்லாம் ஒன்று எதுக்கு எப்படி நடக்குன்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் நம்ம மீறிட்டு தப்பு பண்ணிட்டு ஆண்டவர் செய்யுங்கப்பா செய்யுங்கன்னா அவர் எப்படி செய்ய முடியும்? எப்படி பண்ண முடியும்? அவர் பார்த்துட்டே இருக்க முடியும். வேணா நம்மளை அங்கங்கே போகும்போது ஆகாரம் கொடுத்து துணி கொடுத்து பாவம் சரி போ சீக்கிரமாக அதை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி இறக்க பண்ணுவார். ஆனால் அதுலேருந்து முழுசாக வெளியே வர முடியுமானா வர முடியாது. அப்போது அவர் யுத்தம் பண்ணுவார். யாரோடுனா இந்த 4 5 காரியங்களையும் நம்ம சரியாய் பின்பற்றி போவோமானால் ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம போய் இப்படி ஒரு மணி நேரம் ஆண்டவரை சந்திங்க, அதை போய் பாருங்கள், இதை போய் இன்னைக்கு பாருங்கள், அப்படி என்ன பேச ஒன்றும் நடக்காது. பேசினாலும் நடக்காது, வந்தாலும் நடக்காது, ஓடினாலும் நடக்காது, தலைகீழ நின்னாலும் நடக்காது, முழங்கால் நின்னாலும் நடக்காது. நீதி சரியாக செய்யணும். நம்ம அந்த 5 காரியத்திலையும் சரியாய் நம் பின்பற்றி போவோமானால் நாம் முழங்காலையும் நிற்க வேண்டாம், தலையிலையும் நிற்க வேண்டாம். ஆண்டவர் சமூகத்தில் ஸ்தோத்திரம் நம்ம பாட்டுக்கு துதிச்சிட்டு போனால் அது பாட்டுக்கு காரியங்களை ஆண்டவர் போய் யுத்தம் பண்ணுவார். நீ சும்மா இரு, நான் யுத்தம் பண்ணுறேன்ற, நீ எதுக்கு போய் பேச போகிற? நீ ஏன் யுத்தம் பண்ண போகிற? நான் யுத்தம் பண்ணுறேன். அது மட்டும் கிடையாது, பயங்கரம் தேவனால் உண்டாகிற பயங்கரங்கள் வரும்னு சொல்லியிருக்கார். அப்படி ஆனால் இவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இத்தனை பெரிய காரியத்தை நமக்காக வச்சிருக்காருன்னா நாம் இந்த 5 காரியத்தையும் சரியாய் பின்பற்றி போவோம். அதற்காக செபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, செபிக்கும் போது அந்த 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 ஒருவேளை அப்படி தவறி நம்ம இருந்தால் கூட, உடன்படிக்கை மீறும்போது, சத்தியத்தை மீறும்போது, கட்டளை மீறும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எப்பா நீ செய்யாத, மீறாத, ஏ வாயை கட்டு, மூடு, பேசாமல் இரு, இதை பார்த்துக்கோ, காத்துக்கொள்ளு, அபிஷேகத்தை காத்துக்கோ, ரட்சிப்பை காத்துக்கோ அப்படின்னு நமக்குள்ளே இருந்து வார்த்தைகள் வரும். அல்லது நமக்கு யாரையாவது அனுப்பி அதை சொல்லுவார். அதனால் ஜெபித்து ஜெபித்து ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளும். நான் இதோடு முடித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் தாம்.